எல்லாத்துக்குமே தெரியும், லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா sharemarket வந்து ஒரு சைட்வேஸ்லேயே இருந்தது, ஒரு டவுனு சைட்வேஸ் ட்ரெண்ட்லேயே இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் மேலே வந்து ராக்கெட் வேகத்தில் கட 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 கடன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், 2:15லேருந்து ஏறினவன் தான் அவ்வளோ வேகமாக ஏறினான். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 400 பாயிண்ட் கிட்ட ரெக்கவர் ஆயிருக்கு டவுனில் இருந்து. இப்போ டவுன் வந்து பார்த்தீங்கன்னா 2261, அப்சைடு வந்து பார்த்தீங்கன்னா 22,460 கிட்ட. நல்ல செம மூவ். இங்கே நம்மளுக்கு வந்து ரெசிஸ்டண்ட்டாக முன்னாடி நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா 22,300, அதையும் நல்லா பிரேக் பண்ணி நல்ல மூவ்மெண்ட். ஸோ டே சார்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹேமர் கேண்டில் மாரி நல்ல சூப்பரான மூவ் இருக்குது. அதே தான் பேங்க் நிஃப்டியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல டிராகன் ஃப்ளை டோஜி மாரி வேறு லெவலில் இருக்குது இன்றைக்கி மார்க்கெட். அதுக்கு எல்லாமே முக்கியமாக காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்கு தான். ரிலையன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாளாக ஏறவே இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல மூமெண்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எம்என்டம் வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல ரிசல்ட். அது இல்லாமல் அவங்களோட கார் நல்லா செல் பண்ணதுனால அது சூப்பராக மூவ் ஆச்சு. டாடா கன்சியூமர், பாரதி ஏர்டெல் வந்து காலையிலேருந்து அவன் ஒரு ஆள் தான் வந்து நல்லா மேலே இருந்தான். அதுக்கப்புறம் இப்போ அவனும் மூவ் ஆரம்பிச்சிட்டான். IT sector வந்து வேறு லெவலில் இன்றைக்கி மூவ்மெண்ட் ஆச்சு. ஸோ இன்ஃபி வந்து பார்த்திங்கன்னா 2.5%, சம் அதர் கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான மூவ்மெண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டியோடது போகிற பாயிண்ட்ஸு. நிஃப்டி ஃபிஃப்டியில் கான்ட்ரிபியூஷன் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் 1.5% கிட்டே ஏறி இருக்குது. இன்ஃபி வந்து 2.5%, ஏர்டெல் வந்து 2.75%, எம்என்டம் 3, ரிலையன்ஸ் வந்து நியர்பை 1ங்கிறதுனால மார்க்கெட் நல்ல மூமெண்ட்டாகவும் அப்சைடாகவும் இருந்துச்சு. ஸோ அதிக பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நஷ்டத்தில் இருந்தவங்க எல்லாம் லாபத்துக்கு வந்திருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இண்டெக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா விக்ஸ் வந்து இன்னைக்கு கொஞ்சம் டவுனாக இருக்குது. இண்டெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி லார்ஜ் கேப் நல்ல மூவ்மெண்ட்டாக இருந்திருக்கு. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல மூவ்மெண்ட்டாக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செக்டார் வைஸ் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிஃப்டி ஐடி வந்து நல்ல கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருக்கு. அப்புறம் ரியாலிட்டியும் நல்ல கான்ட்ரிபியூஷன், கன்சியூமர் டியூரபிளும் நல்ல கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிஃப்டி ஐடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்ஃபசிஸ் வந்து அதிகமாக கொடுத்துருக்கு, எல்டிஐ மைண்ட்ரியும் அதிகமாக கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட் அப்சைடில் தான் இருக்கும் பாசிபிளாக. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு. Thank you.